அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பர்காத்துஹு. இப்போ நம்ம பார்க்க பாருங்கள் அந்த கேட்டு. அந்த கேட்டில் பவாபா பனி ஷைபா, கேட் பனி ஷைபா என்று அந்த கேட்டில் எழுதப்பட்டிருக்குது. இந்த கேட்டு உள்ள இடத்துல தான் ஹஜரத்து உஸ்மான் இப்னு தல்ஹா ரலியல்லாஹுடைய வீடு இருந்துச்சு. உஸ்மான் இப்னு தல்ஹா ரலியல்லாஹ் அவர்கள் யாருன்னு சொன்னால், இந்த காபத்துல்லாவுடைய சாவி ஆரம்ப காலத்தில் அவங்களுடைய குடும்பத்து கையில் தான் இருந்துச்சு, அவருடைய கையில் தான் இருந்தது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபியாக அனுப்பப்பட்ட ஆரம்ப காலத்தில் இவர்கிட்ட தான் சாவி கேட்கும்போது சாவி கொடுக்க மறுத்தார். இப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உஸ்மானே, ஒரு நாள் இந்த சாவி என் கைக்கு வரும், இப்போ நான் விரும்பிய ஒரு கையில் கொடுப்பேன்னு நபி சொன்னாங்க. மக்கா வெற்றி அடைந்த போது அன்று ரசூலுடைய கைக்கு இந்த சாவி வந்தது. அந்த சாவியை யாரிடத்தில் கொடுக்கலாம் என்று ரசூல்லா முயற்சி சிந்தித்த போது அல்லாஹ் ஆயத்தை, குர்ஆனுடைய ஆயத்தை காபாவுக்கு உள்ளே இறக்கினான். யாருடைய கையில் சாவி வாங்கினீர்களோ அவரிடத்தில் ஒப்படைத்து வென்ற சம்பந்தப்பட்ட ஆயத்தை இறக்கிய போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஓ பனி சைபாவே, உஸ்மானே வாருங்கள், இதோ சாவியை பெற்றுக்கொள்ளுங்கள், இந்த சாவி உங்களிடத்தில் யாரும் பிடுங்க மாட்டார்கள், அப்படி பிடுங்கினால் அவர்கள் அநியாயக்காரர்கள் இருப்பார்கள், நான் அநியாயக்காரன் அல்ல, இந்த சாவி உன்னிடத்தில் அல்லாஹ் ஒப்படைக்க சொல்லியிருக்கின்றான் என்று சொல்லி ரசூலுல்லாஹ் அவர்கள் எந்த உஸ்மான் இப்னு தல்ஹாவுடைய கையில் ஒப்படைத்தார்களோ, ஒப்படைத்த போது உடனே ஈமானை ஏற்றுக்கொண்டு உண்மையான சஹாபியா மாறினாரோ, அத்திய பனு ஷைபாவுடைய குடும்பத்தினர்களாகிய உஸ்மான் இப்னு தல்ஹாவுடைய வீடு இருந்த இடம்தான் இந்த கேட்டு இருக்கக்கூடிய இடம். இந்த கேட்டு மர்வா மலையிலிருந்து வெளியாகும் போது முதல் கேட்டாக இந்த கேட்டை பார்க்க முடியும். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் ஹஜ்ஜுக்கு உம்ராவுக்கு வந்தால் இன்ஷா அல்லாஹ் இந்த கேட்டை நீங்கள் பார்வையிடுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்து. நேராக தான் ரசூலுல்லாஹ் மேலே ஃபஜ்ர் தொழுகை வரும்போது குப்பையை கொட்டிய யூத பெண்மணி வீடு இருந்த இடம். அந்த மேலே ரெண்டு தனி ஜன்னல் தெரியுது, அந்த இடத்துல இருந்தது. அந்த ஜன்னலுக்கு நேராக தான் உஸ்மான் இப்னு தல்ஹாவுடைய வீடு, இப்னு சைபாவுடைய கேட்டு இருக்குது.